السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. وقال أيضا: ولن ترى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم، قل إن هدى الله هو الهدى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: من حسن الإسلام المرء تركه ما لا يعنيه، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு ஏவிருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் இஸ்லாம் என்னும் அழகிய மார்க்கத்தை ஈமான் கொண்டிருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கம் தங்களுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருகின்றது. அதை போன்று ஈமானிய நெறிமுறைகளையும் ஒரு மனிதன் இஸ்லாத்திலே சிறந்தவனாக விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய கொள்கைகளும் அழகிய முறையிலே அமைந்து இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு எல்லா நிலைகளிலேயும் வலியுறுத்துகின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இஸ்லாத்தை போதிக்குகின்ற பொழுது வணக்க வழிபாடுகளிலே தொடர்ந்து, ஒழுக்கவியலிலே தொடர்ந்து, ஆடை விஷயங்களிலே பயணித்து அனைத்து விதமான மனித ஒழுக்கங்களை மனிதன் வாழுகின்ற தங்களுடைய வாழ்க்கையிலே அவன் எதையெல்லாம் செய்வானோ அதிலே இஸ்லாத்தை பரிபூரணமாக இந்த உம்மத்திற்கு வாழ்க்கை வழியாக காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த வாழ்க்கை வழிமுறைகளை ஒருவன் சரியான முறையிலே பின்பற்றுகின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கை சொர்க்கத்திற்கு வெற்றியான பாதையின் பக்கம் செல்லுகின்றது என்பதை நாம் தீர்மானித்துக் கொள்ள முடியும். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த விஷயத்திலே ஒழுக்க ரீதியான விஷயங்கள் மனிதனிற்கு நற்குணம் ரீதியாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதை ஒருவன் நற்குணத்தின் அடிப்படையிலே சரியான முறையிலே வாழ்ந்து வருகின்றான். அதே போன்று வணக்க வழிபாடுகளையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. அதே போன்று கொள்கை ரீதியான செயல்பாடுகளையும் ஒருவன் இஸ்லாத்தை ஈமான் கொண்டதற்கு பின்னால் அவன் எப்படி வாழ வேண்டும், எந்த கொள்கையில் அவன் இருக்க வேண்டும், எந்த மதத்தை அவன் பின்பற்றுகின்றானோ அந்த மதத்திலே அவன் எப்படி நிலைத்திருக்க வேண்டும், அவனுடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லித் தருகின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை குறித்து அல்லாஹு தஆலா திருமறையிலே ஒரு இடத்திலே பேசுவான். இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா திருமறையிலே பதிவு செய்வான். வான பூமிகளின் பக்கம் எந்த ரப்பினுடைய முகம், எந்த ரப் இந்த வான பூமியை படைத்து நிலைநாட்டினானோ அந்த ரப்பின் பக்கம் என்னுடைய முகத்தை நான் முழுவதுமாக திருப்பிவிட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வார்த்தையை அதிலே பதிவு செய்வார்கள். ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இஸ்லாத்தை நான் பரிபூரணமாக நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்ற அந்த ஒரு வார்த்தையை பதிவு செய்வார்கள். ஹனீஃபன், இந்த வார்த்தையிற்கு நாம் விளக்கம் தேடுகின்ற பொழுது மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்விற்கு இணையாக எதுவெல்லாம் இருக்குகின்றதோ, அல்லாஹ்வினுடைய காரியத்திலே நம்பிக்கையிலே எதுவெல்லாம் தோய்வை ஏற்படுத்தி விடுமோ அனைத்து விதமான இணை வைப்புகளை விட்டும் தூய முஃமினாக தூய முஸ்லீமாக ஒருவன் ஆகுவதற்கான வார்த்தையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஹனீஃபன் ஒமா அன மினல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களிலிருந்தும் நான் விலகிவிட்டேன் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழகாக ஈமான் கொள்ளுவார்கள். இந்த வார்த்தையை நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹிலே. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்று மத கலாச்சாரத்திலே உள்ள சில செயல்பாடுகளை நாம் செய்வதன் மூலமாக இந்த வார்த்தையிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஈமானிலே தோல்வியை நாம் காணுகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும். நம்முடைய ஈமான் எப்படிப்பட்டது என்பதை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இதிலே பதிவு செய்கின்றான். ஹனீஃபன், நீங்க தூய வடிவிலே இஸ்லாத்தை ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஈமானை சரிவர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அந்த வாழ்க்கை முறையிலே வாழுகின்ற பொழுது அந்த வார்த்தையிற்கு நாம் வலுவுகளை நாம் சேர்க்குகின்றோம். அந்த வார்த்தையிற்கான வெற்றியை நாம் சேர்த்து விடுகின்றோம். ஆனால் நாம் அந்த வாழ்க்கையில் இருந்து, இந்த இஸ்லாம் சொன்ன வாழ்க்கையிலிருந்து நாம் கொஞ்சம் மாறுகின்ற பொழுது, நம்முடைய நம்பிக்கைகளிலே கொஞ்சம் தோய்வு ஏற்படுகின்ற பொழுது அதற்கான உண்மையான அர்த்தத்திலிருந்து நாம் விலகி விடுகின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இஸ்லாம் நம்மிடத்தில் இருந்து இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தின் மூலமாக நம்மிடத்தில் இருந்து இஸ்லாம் கேட்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் அவன் வாழ்க்கையிலே முழு முஸ்லிமாக அவன் வாழ வேண்டும். முஷ்ரிக்கின்களினுடைய பாதைகளை விட்டு அவன் தவிர்ந்திருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்ற ஆக சிறந்த செயல். ஒருவனிடத்திலே இந்த செயல் இருக்க வேண்டும், முஸ்லிமாக வாழ வேண்டும். முஷ்ரிக்கின்களுடைய செயல்பாடுகள், கலாச்சாரங்கள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் விட்டு அவன் தவிர்ந்திருக்க வேண்டும். இன்று மாற்று மத சகோதரர்களிடத்தில் இருக்கின்ற பழக்க வழக்கங்கள், பண்டிகை ரீதியான பழக்க வழக்கங்கள் இதுவெல்லாம் நம்மிடத்திலே அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அடுத்த வாரம் வருகின்ற வியாழக்கிழமை அன்று தீபாவளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கலாச்சாரத்திலே மாற்று மத கலாச்சார நம்பிக்கையின் அடிப்படையிலே அவர்கள் கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை வந்தடைய இருக்கின்றது. இந்த தீபாவளியை குறித்தும் இன்றைய இஸ்லாமியர்களை குறித்தும் நாம் சிந்திக்குகின்ற பொழுது இதிலே முழுவதுமாக இஸ்லாமியர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், சிறு பிள்ளைகளுக்கு அந்த பண்டிகையிலே வெடியை வாங்கி கொடுக்க ஆரம்பித்ததிலிருந்து இன்று அவர்களோடு சேர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடுகின்ற வரையிலேயும் இஸ்லாமிய சமூகம் சென்று கொண்டே இருக்கின்றது. நாம் கொஞ்சம் அதிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இது மாற்று மத கலாச்சாரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இறை வழிபாடாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக இருக்கின்றது. இதற்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அன்பர்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், மின் ஹுஸ்னில் இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனிஹி. ஒருவனிடத்திலே இஸ்லாம் அழகிய முறையிலே சிறப்பான முறையிலே இருக்குகின்றது என்பதற்கான உறுதி என்னவென்று சொன்னால், தர்க்குஹு மா லா யஅனிஹி, அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவன் விட்டு விடுவது. அவனுக்கு இஸ்லாத்திலே எதுவெல்லாம் தேவையில்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ, எதுவெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அனைத்து விதமான விஷயங்களை விட்டும் அவன் தவிர்ந்திருப்பதுதான் ஒரு இடத்திலே இஸ்லாம் பரிபூர்ணமாக அழகான முறையிலே சிறப்பாக இருக்குகின்றது என்பதற்கு ஆதாரம் என்கின்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று அந்த மாற்று மத கலாச்சாரத்திலே நம்முடைய சமூகம் நுழைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிள்ளைகள் ரீதியாக ஆரம்பித்து அதனை கொண்டாடுகின்ற விஷயங்களிலே நம்முடைய சகோதரர்கள் சென்று கொண்டே இருக்கின்றார்கள். வீணான வெடிகள் வெடித்து காசு பணத்தை தேவையில்லாமல் அதிலே செலவழித்து நன்மையான காரியங்களிலே எல்லாம் செலவழிக்காமல் தீமையான காரியங்களிலே எல்லாம் செலவழித்து வாழுகின்ற ஒரு வழிமுறையை நாம் இன்று பின்பற்ற ஆரம்பித்திருக்கின்றோம் என்று நினைக்குகின்ற பொழுது நாம் இஸ்லாத்தை இன்னும் சரியாக இன்னும் சரிவர புரிந்து கொள்ளவில்லை என்பது நமக்கு அப்பட்டமாக நமக்கு தெரிகின்ற நண்பர்களே. அல்லாஹு தஆலா திருமறையிலே அழகாக சொல்லுவான் அருமை நாயகத்திடம், வலன் தர்லா அன்கல் யஹூத வலன் நசாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். வலன் தர்ல அன்கல் யஹூத வலன் நசாரா, அந்த யகூதிகளும் நசாராக்களும் அவர்கள் உங்களை பொருந்து கொள்ள மாட்டார்கள் நபியே. எதுவரை அவர்கள் பொருந்து கொள்ள மாட்டார்கள்? ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், அவர்களுடைய பாதையை அவர்களுடைய காரியங்களை நீங்கள் வாழ்க்கையினுடைய வழிமுறையாக பின்பற்றாத பொழுது, நீங்கள் எப்பொழுது அவர்களுடைய காரியங்களை நீங்கள் பின்பற்றுகின்றீர்களோ அதுவரை அவர்கள் உங்களை திருப்தி கொள்ளவே மாட்டார்கள். அவருடைய பாதையின் பக்கம் நீங்கள் செல்லுகின்ற பொழுதுதான் அவர்கள் உங்களை திருப்தி கொள்ளுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்லுவான். அவர்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், குல் இன்னல் ஹுதா குல் இன்ன ஹுதல்லாஹி ஹுவல் ஹுதா. அல்லாஹ் அழகான இஸ்லாம் என்னும் நேர்வழி மார்க்கத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றான். ஹுவல் ஹுதா, இதுதான் நேர்வழியினுடைய அழகிய மார்க்கம் என்பதாக அவர்களிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அருமை நாயகத்திற்கு அறிவித்துக் கொடுப்பான். சொல்லிவிட்டு அத்தோடு அல்லாஹ் நிப்பாட்டி விட மாட்டான். அடுத்து சொல்லுவான், வலன் தத்தபிய அஹ்வாஹும் பஅதல்லதி ஜாஅக மினல் இல்ம். அந்த மாற்று மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது, அவருடைய வழியிலே நீங்கள் நடந்துவிடக் கூடாது, தூய இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் இருக்க வேண்டும், அந்த இஸ்லாத்தை தான் நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்கின்ற அந்த இல்மு உங்களுக்கு சொல்லப்பட்டு விட்டால், அந்த இல்மு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டால், நீங்கள் கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் உங்களுடைய மன இச்சையின் காரணமாக மாற்று மத சகோதரர்களுடைய அந்த வணக்க வழிபாடை பின்பற்றுவீர்களே ஆனால் மாலக்க மினல்லாஹி மின் வலியும் வலா நசீர், அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பவன் யாரும் இல்லை, உங்களுக்கு உதவி செய்பவரும் யாரும் இல்லை, தண்டனையை நீங்கள் அனுபவித்து ஆக வேண்டும் என்பதாக திருமறையிலே அல்லாஹு தாலா அழகாக அருமை நாயகத்திற்கு அறிவித்துக் கொடுப்பான். இந்த ஆயத்தை நாம் கொஞ்சம் சிந்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் முதலாவது சொல்லுவது, அவருடைய பாதையின் பக்கம் நீங்கள் சென்றால் தான் அவர்கள் உங்களை திருப்தி கொள்ளுவார்கள் நபியே என்பதாக முதலாவது வைக்குகின்றான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், இஸ்லாம் தான் உங்களுடைய மார்க்கம், அதுதான் நேர்வழியினுடைய மார்க்கம்.
இஸ்லாம் தான் உங்களுடைய மார்க்கம், அதுதான் நேர்வழியினுடைய மார்க்கம் அல்லாஹ்விடத்திலே என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்றைய சமய காலத்திலே நாம் இருக்குகின்ற நிலைப்பாடுகளிலே இஸ்லாம் என்பதை நாம் விளங்கிவிட்டோம், இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் என்பதை விளங்கிவிட்டோம். ஆனால் நம்மிடத்திலே மாற்று மத கலாச்சாரத்திலே ஈடுபாடுகள் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்குகின்றதே தவிர, நம்முடைய மன இச்சை எதையெல்லாம் விரும்புகின்றதோ, பட்டாசு வெடிப்பதற்கு விரும்புகின்றது, வெடிக்குகின்றோம். அந்த கலாச்சாரத்திலே கொஞ்சம் ஜாலியாக இருக்க வேண்டும் என்பதாக நம்முடைய மன இச்சை விரும்புகின்றது, நாம் செய்கின்றோம். இது போன்ற செயல்களிலே உங்களுடைய செயல்கள் நீங்கள் ஆசைப்படுவதன் மூலமாக, உங்களுடைய மன இச்சையின் மூலமாக அவர்களுடைய வழிமுறையை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிப்பீர்களே என்று சொன்னால், உங்களிடத்திலே அல்லாஹ்விடத்திலே இருக்கின்ற அந்த வேதனையிலிருந்தும் உங்களை யாராலும் காப்பாற்றவும் முடியாது. நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய பிடியிலிருந்து யாரும் உங்களை காப்பாற்றுவதற்கு உதவியும் செய்ய முடியாது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சிந்தனை செய்ய வேண்டும், நாம் சிந்தனை செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்லாத்தை நாம் பரிபூரணமாக நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம். அந்த பரிபூரணத்தினுடைய வாழ்க்கையை நாம் வாழுகின்ற பொழுதுதான் அந்த வாழ்க்கையிலே நாம் தவறு செய்யாமல், அந்த வாழ்க்கையிலே நம்முடைய ஈமானுக்கு எந்த ஒரு விளைவும் ஏற்படுத்தாமல் நாம் வாழ வேண்டும். இதுதான் இஸ்லாம் ஈமான் நம்மிடத்திலே அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற விஷயமாக இருக்குகின்றது. நாம் அதிலே தோய்வுகளை ஏற்படுத்திவிடக் கூடாது. அதனால்தான் அல்லாஹ் நிறைய இடங்களிலே நீங்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு ஒப்பாக ஆகிவிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அருமை நாயகம் அதனைத்தான் சொல்லுவார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். எந்த ஒரு கூட்டத்தாருடனும் நீங்கள் ஒத்து போய்விடாதீர்கள். அப்படி ஒத்து போவீர்கள் என்று சொன்னால் அந்த கூட்டத்தாருடன் நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நமக்கு இது போன்ற காரியங்களிலே நாம் ஒத்து போய்விடக் கூடாது என்பதிலே தான் இருக்கின்றது. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வியாபாரம், சகோதரத்துவம், இதிலேயெல்லாம் நாம் ஒத்துப்போக இருக்க வேண்டும். அதற்காக மாற்று மத சகோதரர்களுடன் பழக வேண்டாம் என்றெல்லாம் நாம் பேசிவிடக் கூடாது. அவர்களோடு நட்பு உறவாட வேண்டும். நட்பின் பக்கம் நாம் அவர்களோடு இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாமும் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். அந்த பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அதே போன்று அவர்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் கஷ்டப்படுகின்றார் என்று சொன்னால் அந்த கஷ்டத்திலே நாமும் பங்கேற்க வேண்டும். நம்முடைய மாற்று மத சகோதரர்கள் நெருங்கியவர் எவராவது ஒருவர் இறந்திருப்பார் என்று சொன்னால் அவருடைய மரணத்தை போய் சந்தித்து விட்டு வரலாம். சந்தித்து விட்டு பார்த்து விட்டு வருவதற்கு கூட இந்த மார்க்கம் அனுமதி தந்திருக்கின்றது. ஆனால் இதுவெல்லாம் நட்பு ரீதியான, நம்முடைய உறவாடல் ரீதியான காரியங்களிலே இருக்கின்றது. ஆனால் இது தீபாவளி போன்ற காரியங்களிலே அதிலே நாம் ஈடுபடுவது நம்முடைய ஈமானுடைய சந்தேகத்திலே, ஈமானை நாம் இழப்பதிலே அமைந்திருக்கின்றது. காரணம், அது கொள்கை ரீதியான பண்டிகை, அவர்களுடைய மத ரீதியான பண்டிகை, அவர்களுடைய மத ரீதியாக அவர்கள் கொண்டாடுகின்ற அந்த சந்தோஷத்தை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே வெடிகள் தானே வெடிக்குகின்றோம் என்று இறங்கிவிட்டோம் என்று சொன்னால் அந்த கொள்கையை நாமும் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அதற்கு அதற்கு நாம் அனுமதித்து விட்டோம் என்பதற்கான உறுதியை நாம் செய்கின்றோம் என்று பொருளாக ஆகிவிடுகின்றது. வார்த்தை ரீதியாக நாம் உறுதி செய்யவில்லை, நாம் கொண்டாடுவதன் மூலமாக இதுவெல்லாம் செய்து கொள்ளலாம். அப்படி நாம் அனுமதிப்பது கூட இஸ்லாமிய மார்க்கம் அப்படியும் அனுமதித்துவிடக் கூடாது. அனுமதித்து விட்டால் ஈமானிலே குறை ஏற்பட்டு விடும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு அறிவிக்குகின்றான். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே, இன்றைய காலகட்டத்திலே நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, பிள்ளைகளுக்கெல்லாம் வெடிகளை வாங்கி கொடுத்து விட்டு நாங்கள் தீபாவளியை கொண்டாடுவதல்ல, சிறு பிள்ளைகள் ஆசைப்படுகின்றார்கள், அவர்களுக்காக நாங்கள் வாங்கி கொடுக்குகின்றோம், அவர்களுக்காக நாங்கள் செய்து கொடுக்குகின்றோம். அந்த பிள்ளைகள் ஆசை ஆசையாக கேட்குகின்றது, அதனால அவர்களுக்கு வாங்கி கொடுத்து வெடிக்க வைக்குகின்றோம், வெடியோடு தானே செல்லுகின்றது என்பதாக நாம் நினைத்து நாம் பேசுகின்ற இந்த வார்த்தைகள், இது போன்ற வார்த்தைகள் நமக்கெல்லாம் ஒரு உதாரணமாக ஹதீஸ் ஒன்று இருக்குகின்றது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை தொழுக வைப்பார்கள். அனைத்து சஹாபாக்களும் இருப்பார்கள். நாயகத்திற்கு ஒரு வழக்கம் உண்டு, ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் சஹாபாக்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுவார்கள். முந்தைய நாள் நடந்த சம்பவங்களை எல்லாம் கேட்டு அறிந்து கொள்வார்கள். யார் மரணமாக ஆகியிருக்கின்றார், என்னென்ன நிலவரங்கள் இருக்கின்றது என்பதையெல்லாம் பெருமானார் ஆராய்ச்சி செய்வார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் பார்க்கின்றார்கள், ஒரு சஹாபி மாத்திரம் தொழுகையினுடைய அந்த ஆரம்ப நேரத்திலே, தொழுகை ஆரம்பிக்குகின்ற அந்த நிமிடத்திலே வருகின்றார், தொழுகை முடிந்தவுடன் வேக வேகமாக சென்று வருகின்றார். பெருமானார் கொஞ்ச நாள் கவனித்ததற்கு பின்னால் அந்த சஹாபியை அழைத்து வர சொல்லுகின்றார்கள். சஹாபி அழைத்து வரப்படுகின்றார்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இவ்வளவு நாட்கள் நீங்கள் தொழுது விட்டு தொழுகையினுடைய ஆரம்பத்திலே வருகின்றீர்கள், தொழுது முடித்த உடனேயே சென்று விடுகின்றீர்களே, காரணம் என்ன என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே 3 குழந்தைகள் இருக்குகின்றார்கள். என்னுடைய வீட்டிற்கு பக்கத்திலே ஒரு மாற்று மத சகோதரருடைய வீடு இருக்குகின்றது. அவருடைய வீட்டிலே ஒரு பழத்தினுடைய மரம் இருக்குகின்றது. அந்த மரத்தினுடைய கிளை என்னுடைய வீட்டின் பக்கம் இருக்குகின்றது. அதிலிருந்து பழங்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும். இரவு நேரங்களிலே விழுந்த பழங்களை எல்லாம் நான் எடுத்து அவருடைய காம்பவுண்டிலே வீசிவிட வேண்டும் என்பதற்காக வேக வேகமாக செல்லுகின்றேன். ஒருவேளை நான் இங்கு இருப்பேன் என்று சொன்னால் என்னுடைய பிள்ளைகள் எழுந்து அந்த பழத்தை சாப்பிட்டு விடும் என்பதாக நான் அஞ்சுகின்றேன் யா ரசூலுல்லாஹ். அதனால் தான் நான் வேக வேகமாக என்னுடைய பிள்ளைகளை அந்த ஹராமான உணவிலிருந்து சாப்பிடுவதிலிருந்தும் நான் தடுப்பதற்காக வேக வேகமாக சென்றேன் என்பதாக அந்த சஹாபி அழகான முறையிலே சொல்லுவார்கள். இதற்கினே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தீய காரியம் எல்லாம் இல்ல, மார்க்கம் அனுமதிக்காத காரியம், ஒரு ஹராமான ஒரு பொருளை நாம் எடுத்து சாப்பிட்டு விடக் கூடாது என்பதை விளங்கிய அந்த அருமை சஹாபா பெருமக்கள் தங்களுடைய பிள்ளைகளையும் அதிலே கவனம் கொள்ளுகின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலேயும் அவர்களும் ஹலாலான முறையிலே சாப்பிட வேண்டும், ஹலாலான முறையிலே வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு அந்த சஹாபி வேக வேகமாக தினமும் ஓடுகின்றார். அந்த பழத்தை எடுத்து அந்த வீட்டில் அந்த எந்த உரிமையாளருடைய பழமாக இருக்கின்றதோ அவருடைய வீட்டிலே வீசி விடுகின்றார்கள். இது அவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லித் தருகின்ற நல்ல பழக்க வழக்கங்கள். நம்மிடத்தில் நம்முடைய பிள்ளைகள் இது போன்ற தவறுகளுக்கு கேட்குகின்ற பொழுது, வெடியை வாங்கி தாருங்கள் என்று கேட்குகின்ற பொழுது, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையை நாம் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும், நாம் அவர்களுக்கு சொல்லித் தர வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி அல்ல, இதுவெல்லாம் தவறான பாதை என்பதாக அவர்களுக்கு சொல்லித் தர வேண்டும். நல்ல பாதையை அவர்களுக்கு காட்டித் தருவது பெற்றோர்களின் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது, கட்டாய கடமையாக இருக்கின்றது. நாம் அவர்களுக்கு சொல்லித்தர மறுப்போம் என்று சொன்னால் நாளை இந்த சமூகம் மாற்று மத சமூகத்திலே நுழைந்து விடுவதற்கு, நாமும் அந்த பிள்ளைகளை அந்த மாற்று மத கலாச்சாரத்திலே நுழைத்து விடுவதற்கு ஒரு காரணமாக ஆகிவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் ஆசைப்படுவார்கள் தான், அவர்கள் ஆசைப்படுவதை எல்லாம் நாம் வாங்கி கொடுத்து விட முடியாது. ஒரு பிள்ளை ஏதாவது சிகரெட்டோ அதை ஏதாவது ஒரு தவறான பாதையினுடைய விஷயத்தை கேட்கின்றால் நாம் வாங்கி கொடுத்து விடுவோமா? நாம் வாங்கி கொடுத்து விடுவோமா? ஒரு ஹராமான ஒரு பொருளை நம்முடைய பிள்ளை கேட்கின்றார், வாங்கி கொடுத்து விடுவோமா? அப்படி வாங்கி கொடுத்தால் நரகத்தினுடைய கற்களை நாம் வாங்கி கொடுக்கின்றோம் என்று அதற்கு பொருள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே செயல்களிலே தான் இந்த வெடி போன்ற பட்டாசுகள் போன்ற அந்த பழக்கங்கள், அதை வாங்கி கொடுப்பது, அதனை புழங்குவது, அதனை பயன்படுத்துவது, அதை வெடிக்கும்படி சொல்லிக் கொடுப்பது, இதுவெல்லாம் அதிலே தான் கட்டுப்பட்டு இருக்கின்றது. நாம் நரக நெருப்பிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே வேறொரு இடத்திலே சொல்லுவான், வலா தர்க்கனு இல்லல்லதின லலமு வலா தமஸ்ஸுக்கும் முன்னார் ஃபதமஸ்ஸக்கும் முன்னார். உங்களுடைய பிள்ளை உங்களுடைய காரியங்களிலே தேவையில்லாத அநியாயமான காரியங்களை விட்டும் நீங்கள் விலகி விடுங்கள். அப்படி நீங்கள் அதிலே செல்வீர்கள் என்று சொன்னால் ஃபதமஸ்ஸக்கும் முன்னார், உங்களை நரக நெருப்பு தொட்டுவிடும் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லுவான். நாம் செய்கின்ற காரியம் அல்லாஹுக்கு உகந்த காரியமாக இருக்கின்றதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் அதனை அனுமதித்திருக்கின்றானா, மார்க்கம் அதனை அனுமதித்திருக்கின்றதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நாம் யோசித்து செயல்பட வேண்டும். பிள்ளைகள் ஆசை ஆசையாக கேட்டாலும் அவர்களுக்கு நாம் அதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுவெல்லாம் தவறு என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அல்லது வாங்கி கொடுக்காமல் அமைதியாக விட்டுவிட வேண்டும். நீ எவ்வளவு வேணாலும் கேட்டுக்க அப்படின்னு சொல்லி விட்டுவிட வேண்டும். அன்றைய காலத்தினுடைய பெற்றோர்கள் எல்லாம் அப்படித்தானே இருந்தார்கள். அன்றைய காலத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியும், தன்னுடைய தாய்மார் இடத்துல ஏதாவது உள்ள விஷயத்தை அதிகமாக கேட்டாலே அடி விழுவோம். அப்படி ஒரு ஒழுக்கமுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தார்கள். இன்று பாசம் பாசம் என்று சொல்லி அனைத்தையும் அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றோம். அது நாளை அவருடைய வாழ்க்கையிலே தவறான விஷயத்தின் பக்கம் சென்று விடுகின்றது. நான் இவ்வளவும் சொல்வதற்கான காரணம் ஒரு சில விஷயத்தின் காரணமாகத்தான். சென்ற வருடமும் இதே பயானை நான் உங்களிடத்திலே பேசினேன், தீபாவளி வேண்டாம் என்பதாக பேசுகின்ற பொழுது, தீபாவளியினுடைய முதலாவது நாள் நம்முடைய ஊரிலே ஒரு சில வீடுகளிலே பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து வெடிப்பதை நான் பார்த்தேன். என்னிடத்துல ஒரு பழக்கம் உண்டு, எந்த பயானை பேசுகின்றேனோ அதை நம்முடைய ஊரார்கள் எந்த அளவிற்கு செவித்தாழ்த்திருக்கின்றார்கள், அதனை எந்த அளவிற்கு கேட்டு வழிபடிந்திருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பேன். அதற்கு பின்னால் அதற்கு தகுந்த மாதிரி பயானையும் அமைத்துக் கொள்வேன். இது என்னுடைய பண்பாடிலே உள்ளது. அதனால் சென்ற வருடத்திலே நான் பார்த்தேன், சில பிள்ளைகள் எல்லாம் இன்னும் என்னன்னு சொன்னா, பிள்ளைகள் வெடிச்சு விட்டு பள்ளிக்கு வந்து அஜித் இன்னைக்கு நான் இந்த வெடியை வெடிச்சேன் எல்லாம் சொல்லி அடி வாங்கின செய்திகள் எல்லாம் நடந்தது. சென்ற வருடத்திலே நாம் அப்படி விட்டு விட்டோம். இந்த வருடத்திலேயாவது அந்த பிள்ளைகளுக்கு அதுவெல்லாம் வாங்கி கொடுக்காமல் இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, நாமும் சரிவர வாழ்ந்து மார்க்கத்தினுடைய நெறிமுறைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இஸ்லாமிய பாதையிலே அவர்களை வளர்த்தெடுப்பது மட்டுமல்லாது நாமும் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து இஸ்லாமிய மார்க்கத்தை வழிமுறையாக எடுத்து உரைத்து நாளை அவர்களோடு சொர்க்கம் செல்லுகின்ற பாக்கியத்தை நம்முடைய கையிலே அல்லாஹ் கொடுத்து விட்டான். நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால், பெருமானாரிடத்தில் ஒரு சஹாபி வருவார். இந்த ஹதீஸை சொல்லி முடிக்குகின்றேன். வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தை பற்றி எனக்கு அறிவித்து தாருங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவெல்லாம் ஹலாலோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள், எது ஹராமோ அதையெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். சொல்லிக் கொடுத்ததற்கு பின்னால் அந்த சஹாபி சொல்லுவார், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இஸ்லாத்தை பற்றி எதுவெல்லாம் எனக்கு செய்யும்படி அறிவித்தீர்களோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தபடியே நான் செய்வேன். எதையெல்லாம் செய்யும்படி நீங்கள் சொன்னீர்களோ அதை நான் ஜாஸ்தியாகவும் செய்ய மாட்டேன், குறைவாகவும் செய்ய மாட்டேன். அது எப்படி இருக்கு? ஐவேளை தொழுகை என்றால் ஐவேளை தொழுகை, ஜக்காத் கொடுக்க வேண்டுமா ஜக்காத் அந்த அடிப்படையிலே கொடுப்பேன், நோன்பை ஒரு மாதம் ரமதான் மாதம் முழுவதும் வைப்பேன், ஹஜ்ஜி என்னுடைய அந்த அட்ரஸ் வந்துவிட்டால் ஹஜ்ஜை செய்வேன். இப்படி நீங்கள் எதை அறிவித்தீர்களோ அதை அழகாக செய்து முடித்து விடுவேன். எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று நீங்கள் சொன்னீர்களோ அதை விட்டும் நான் தவிர்த்திருப்பேன். அதில் என்னுடைய இச்சை ஆசைப்பட்டாலும் அதை விட்டு நான் தவிர்த்திருப்பேன். என்னுடைய இச்சையின் காரணமாக தீய விஷயத்திலே நான் ஈடுபட மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு அந்த சஹாபி நகர்வார். பெருமானார் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவார்கள், சொர்க்கவாசியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நடமாடும் சொர்க்கவாசியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு அறிவிப்பார்கள். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் நன்றாக புரிகின்றது. நாம் இஸ்லாம் எதை சொல்லுகின்றதோ அந்த அடிப்படையிலே வாழ்வோமே என்று சொன்னால் நாமும் சொர்க்கவாளி என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு அறிவித்துக் கொடுக்கின்றது. அந்த அடிப்படையிலே இஸ்லாம் சொன்ன வாழ்க்கையின் பிரகாரம் வாழுகின்ற நன்மக்களாக இஸ்லாம் எதையெல்லாம் தவிர்த்திருக்கின்றதோ அனைத்து விதமான ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாக, நம்முடைய குடும்பத்தை அதிலிருந்து தவிர்த்து இருப்பவர்களாக பாதுகாக்குகின்ற நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.